அனைவருக்கும் வணக்கம். நாம் வசிஷ்டர் என்கிற பிரம்ம ரிஷி பகவான் ஸ்ரீராமருக்கு உபதேசித்த யோகவாசிஷ்டம் என்கிற உன்னத ஞான நூல் தொகுப்பை வாசித்துக் கொண்டிருக்கிறோம். பிரம்மம் என்பது நிலையானது. பிரம்மமே சகலமாகவும் மாறியிருக்கிறது. பந்தங்கள் காரணமாக மனிதர்கள் பிரம்மத்தை உணராமல் இருக்கிறார்கள் என்கிற கருத்துக்களை கடந்த பதிவிலே வசிஷ்டர் ஸ்ரீராமருக்கு சொல்லியபடியாக கேட்டோம். சமுத்திரத்திலே அலைகள் இடைவிடாமல் எழும்பிக் கொண்டே இருக்கின்றன. அலைகள் எழும்பிக் கொண்டிருப்பதால் இதுதான் சமுத்திரம் என்று கருதி விடுகிறோம். சமுத்திரத்தின் நடுப்பகுதிக்கு செல்லும் போது அது அலைகள் இல்லாமல் அமைதியாக இருப்பதையும் பார்க்க முடிகிறது. உலக வாழ்க்கை என்பது அலை வீசிக் கொண்டிருக்கக்கூடிய கரையில இருந்து பார்ப்பவர்களுக்கு ஆர்ப்பரிப்பாக தோன்றுகிறது. ஆனால் ஆழ்கடலுக்கு செல்லும் போது அமைதியான தடாகம் போல தோன்றுகிறது. உண்மையை புரிந்து கொள்வதற்கு நீண்ட தூரம் பயணிக்க வேண்டியிருக்கிறதை புரிந்து கொள்ள முடிகிறது. சமுத்திரத்திலே இருந்து கிளம்பும் ஜலத்தை ஜலம் என்றோ கடல் என்றோ கூறாமல் அலை என்று தனிப்பெயரிட்டு அழைப்பதைப் போல பிரம்மத்தில் அடங்கியும் அந்தரங்கமாயும் இருக்கும் பிரபஞ்சம் இயக்கத்தால் ஏற்படும் அசைவினால் வெளிக்கிளம்பிய தோற்றத்தை கொடுக்கிறது. ஜீவன் என்பதும் இவ்விதம் ஏற்பட்ட பிரம்ம வித்தே. பிரம்மத்திலிருந்து வெளிக்கிளம்பியதும் தான் வேறென்று தானாகவே தோன்றுகிறது. இந்த எண்ணம் உதித்தவுடன் தன் பூர்வ நிலை மறந்து தனித்தோற்றம் அதனால் அதிகரித்து இதன் காரணத்தால் பூர்வம் மேலும் மறந்து பிரபஞ்ச நோக்கத்தில் ஈடுபட்டுக் கொள்ளுகிறது. இந்த ஈடுபாட்டினால் நாளடைவில் பூர்வ நிலைமை அடியோடு மறந்து பிரபஞ்ச தோற்றத்திலேயே முற்றும் வேரூன்றி பந்தத்திற்கு உட்பட்டு அதிலிருந்து தப்பித்துக் கொள்ள முடியாமல் ஜீவன் திண்டாடுகிறது. இதுதான் நமக்கு நடந்து கொண்டே இருக்கிறது. ஆழ்ந்து உறங்குகிறோம், கனவு வருகிறது. கனவிலே பற்பல விதமான காட்சிகள் வருகின்றன. அந்த காட்சிகள் உண்மை என்று கருதி இருக்கிறோம். பயமும் பதட்டமும் படபடப்பும் அழுகையும் சிரிப்பும் ஆனந்தமும் ஒரு சேர ஏற்படுகின்றன. கனவு வெளித்தான பிறகு அந்த கனவை பற்றியதான சிந்தனை சிறிது நேரம் இருக்கிறது. அதன் பிறகு அது மறந்து போய் அன்றாட அலுவல்களிலே ஈடுபட ஆரம்பித்து விடுகிறோம். அன்றைக்கு கனவு முடிந்தது. மறுநாள் உறக்கம், மறுபடி ஒரு கனவு, மறுபடி ஒரு விதமான மனநிலை. இப்படித்தான் மனித வாழ்க்கை என்பது ஒவ்வொரு நாளும் நடந்து கொண்டே இருக்கிறது.
ஒரு மரணம், அந்த மரணத்திற்கு பிறகு ஆன்மா தனித்திருக்கும் போது அடடா, இதுவரையிலும் கண்டிருந்தது சொப்பனம்தானே என்று புரிந்து கொள்கிறது. அதன் பிறகு மெல்ல மெல்ல அந்த சொப்பனத்திலிருந்து விடுபட்டு அடுத்த பிறவி, அதாவது அடுத்த கனவுக்கு சென்று விடுகிறது. இதுதான் தொடர்ச்சியாக நடந்து கொண்டே இருக்கிறது. ஒருவர் கடலை பார்க்கிறார். கடலிலே இருந்து கிளம்பக்கூடிய அலையை பார்த்து இந்த அலைதான் கடல் என்று முடிவுக்கு வந்து விடுகிறார். அலை என்பது காற்றின் அழுத்தத்தின் காரணமாக கடல் தன் கரங்களை கரையை நோக்கி நீட்டிய அசைவை அன்றி வேறல்ல. கடல் என்றால் அலைதான் என்கிற முடிவுக்கு வந்துவிட முடியாது. கடலுக்குள்ளே இன்னமும் அதிசயங்கள் ஏராளமாக இருக்கின்றன. கடலிலே தண்ணீர் இருக்கிறது, உப்பு இருக்கிறது, பற்பல விதமான தாது உப்புக்கள் இருக்கின்றன, மீன்கள் இருக்கின்றன, திமிங்கலங்கள் இருக்கின்றன, எண்ணற்ற பாசிகள் இருக்கின்றன, பவளப்பாறைகள் இருக்கின்றன. எத்தனையோ அதிசயங்கள் கடலுக்குள்ளே இருக்கின்றன. கடலுக்கு அடியிலேயும் மலைகள் இருக்கின்றன. அந்த மலைகளுக்குள்ளும் எரிமலைகள் இருக்கத்தான் செய்கின்றன. மேலோட்டமாக பார்த்தால் கடல் என்பது ஒரு விதமாக இருக்கிறது. ஆழ்ந்து பார்த்தால் கடல் என்பது வேறு விதமாக இருக்கிறது. நம்முடைய மானிட உடல் வாழ்க்கையிலும் உண்மையை சரியாக விளங்கிக் கொள்ளாத காரணத்தால் நமக்கு மனமயக்கம் ஏற்படுகிறது. இந்த மனமயக்கத்தை போக்கும் விதமாகவே குருமார்கள், சித்தர்கள் தங்களுடைய அனுபவங்களை திரும்ப திரும்ப மனித குலத்திற்கு சொல்லிக் கொடுத்து கொண்டே வருகிறார்கள். வாழ்ந்திருக்கக்கூடிய இந்த உடல் வாழ்க்கை உண்மை என்று கருதி இருப்பவன் துன்பங்களை தாங்க முடியாமல் தவிக்கிறான். எப்போது இந்த பிறப்பு இறப்பு, அதாவது உறக்கம் விழிப்பு என்கிற நிலை மாறுகிறதோ அப்போது ஆன்மா அமைதியையும் ஆனந்தத்தையும் அடைகிறது. யோக வாழ்க்கையிலே கடுந்தவம் இயற்றக்கூடிய ஒருவன் ஆத்ம பிரகாசத்தை பெரிதாக்கி கொண்டுவிட்ட காரணத்தால் அதன் பிறகு மறுபடியும் பிறக்க வேண்டும் என்கிற அவசியம் இல்லாமல் தன் ஆன்மாவை மேன்மைப்படுத்தி கொண்டு விடுகிறான். ஆன்மாவை மேன்மைப்படுத்திக் கொள்வதற்காக பராபரத்தால் கொடுக்கப்பட்ட கருவிதான் இந்த மனித உடல். இதை விளங்கி கொண்டுவிட்ட காரணத்தால் சித்தர் பெருமக்கள் உண்மையின் தத்துவத்தை தாங்கள் அறிந்தபடியாக மற்றவர்களுக்கு சொல்லிக் கொடுத்தார்கள். இந்த உலக வாழ்க்கை சொப்பன வாழ்க்கை மாயை என்பதையும் புரியப்படுத்தினார்கள். கேட்கும் போது நம்ப முடியாததாகவே இருக்கக்கூடிய இந்த ஒன்றுதான் உண்மை. இந்த உண்மையை எப்போது நாம் உணர்ந்து கொள்வோம்? உடலை நீங்கி ஆன்மா என்கிற நிலைக்கு செல்லும் போதுதான் இந்த உண்மை என்பது நமக்கு புரிய வரும்.
இந்த எண்ணம் உதித்தவுடன் தன் பூர்வ நிலை மறந்து தனித்தோற்றம் அதனால் அதிகரித்து இதன் காரணத்தால் பூர்வம் மேலும் மறந்து பிரபஞ்ச நோக்கத்தில் ஈடுபட்டுக் கொள்கிறது. இதுதான் நடந்து கொண்டே இருக்கிறது. இந்த உண்மையைத்தான் சித்தர் மக்கள் நமக்கு சொல்லுகிறார்கள். நாம் அப்படித்தானே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆகவே பிரம்மத்திலிருந்து கிளம்பின தன்னை வேறாக நினைத்ததும் ஜீவனாக கருதப்பட்டு இந்த ஜீவன் தன் கூடவே கிளம்பிய பிரபஞ்சத்தை நோக்கி அதில் நாளடைவில் ஈடுபட்டு மனதாக நின்று பந்தத்தில் வேரூன்றி அதிலேயே பிறப்பு இறப்பை அனுபவித்து வருகிறது. ஆதலால் நாம், அதாவது பிரபஞ்சம், எவ்வித நிலைமையில் இருந்தாலும் பிரம்மத்தில் அடங்கியும் அதை தவிர்த்து வேறாகாமலும் தான் நிலை நிற்க முடியும். பிரம்மம் பிரபஞ்சத்தின் ஒவ்வொரு பரமாணுவிலும் தண்ணீரில் இருக்கும் சர்க்கரையைப் போல வியாபித்து தன்னை விட்டு வேறாக இராவண்ணம் ஊடுருவி நிற்கிறது. தண்ணீரை ஒரு குவளையிலே மொண்டு வைக்கிறோம். அதிலே சிறிது உப்பை போட்டு கலக்கி வைக்கிறோம். பார்ப்பதற்கு தண்ணீர் தண்ணீராக இருக்கிறது. அந்த தண்ணீரை நாவிலே இட்டு சுவைக்கும் போது இது உப்பாக தெரிகிறது. மற்றும் ஒரு குவளையிலே தண்ணீரை ஊற்றி வைக்கிறோம். அதிலே சிறிது சர்க்கரையை கலந்து வைக்கிறோம். பார்ப்பதற்கு தண்ணீராக தோன்றினாலும் நாவிலே இட்டு சுவைக்கும் போது அது இனிப்பாக இருப்பதை உணர முடிகிறது. இங்கே கண்ணால் கண்டபோது இருந்த நிலை வேறு, அதை நாவிலே இட்ட போது வந்த நிலை வேறு. ஒரு புலனை விட்டு இன்னொரு புலனுக்கு மாறும்போது அந்த பொருள் குறித்தான அனுபவமும் மாறுகிறது. கண்களால் பார்த்தபோது தண்ணீராக தோன்றியது நாவிலே இட்டு சுவைத்த போது உப்பாகவும் தித்திப்பாகவும் புளிப்பாகவும் துவர்ப்பாகவும் உவர்ப்பாகவும் கசப்பாகவும் கூட மாற்றம் பெறுகிறது. இப்போது எந்த புலன் நமக்கு உண்மையை சொல்லியது? எதை எடுத்துக்கொள்வது, எதை விடுப்பது? கண்கள் கண்ட தண்ணீர் என்பதும் உண்மைதான். அந்த தண்ணீருக்குள்ளே கரைந்திருந்த உப்பு, புளிப்பு, கசப்பு, இனிப்பு, துவர்ப்பு ஆகிய சுவைகளும் உண்மைதான். ஒன்றுக்குள் ஒன்று மறைந்தே இருக்கிறது. இந்த பிரபஞ்ச வாழ்க்கையிலே எண்ணற்ற மாயைகள் நம்மை மறைத்து வைத்தே இருக்கின்றன. அனுபவத்தில் தான் இவற்றை உணர்ந்து கொள்ள முடியுமே அல்லாது வேறல்ல. தங்கத்தினால் செய்யப்பட்ட பொருள் வளையல் என்று கூறப்படினும் அதன் ஒவ்வொரு பரமாணுவிலும் தங்கத்தை தவிர்த்து வேறொன்றுமில்லை. வளையல் தங்கமயமாகத்தான் இருக்கிறது. பிரபஞ்சத்திலும் அப்படியே. அதில் பிரம்மத்தை தவிர வேறொன்றுமில்லை. பிரம்மமின்றி நிலை நிற்க முடியாது. உண்டானாலும் அழிந்தாலும் அது பிரம்மமே. தங்கத்தை கொண்டு ஆபரணங்கள் செய்யப்படுகின்றன.
பற்பல ஆபரணங்கள் உருவாகின்றன. வளையல்கள், ஒட்டியானங்கள், தோடுகள், காசு மாலைகள், சங்கிலிகள், இப்படி பற்பல விதமான ஆபரணங்களை செய்கிறோம். என்ன செய்தாலும் அந்த பொருளை ஆபரணமாக பார்க்கக்கூடியவர்களுக்கு அது ஆபரணமாக தோன்றும். கள்வர்கள் பார்க்கும்போது இது ஆபரணமாக அவர்களுக்கு தோன்றாது, இது தங்கமாகத்தான் தோன்றும். இந்த தங்கத்தை விற்றால் எவ்வளவு பணம் கிடைக்கும் என்று அவர்கள் அதை தங்கமாக கருதியே கழுத்தை அறுத்து போட்டுவிட்டு எடுத்துச் செல்வதை பார்க்க முடிகிறது. எத்தனை வடிவங்களை பெற்றிருந்தாலும் தங்கம் தங்கம்தான். எத்தனை உருவங்களை பெற்றிருந்தாலும் பிரம்மம் பிரம்மம்தான். பிரம்மத்தை பிரித்து பார்ப்பது தகாத செயல். தங்கத்தை தங்கமாக பார்க்காமல் ஆபரணமாக பார்ப்பது மனமயக்கம், மனமாயை. இன்றைக்கு உலகளாவிய வர்த்தகத்திலே தங்கம் மிகப்பெரிய இடத்தை பெற்றிருக்கிறது. தங்கத்திற்கு தனித்த மகத்துவம் என்று எதுவுமே இல்லை, அதன் மஞ்சள் நிறத்தை தவிர. சித்தர் பெருமக்கள் தங்கத்திற்கு வைத்திருக்கக்கூடிய பெயர் ஆட்கொள்ளி பூதம் என்பது. இன்றைய அதிகரித்த விலைவாசியின் காரணமாக உண்மையான தங்க நகைகளை கழுத்திலே அணிந்தபடியாக பயணிப்பது உயிராபத்தை ஏற்படுத்தக்கூடியது என்பது ஒவ்வொரு நாளும் நாளிதழ்கள், செய்தி ஊடகங்கள் வாயிலாக நாம் அறிந்து கொண்டே இருக்கிறோம். பரதகண்டத்திலேதான் தங்கத்தை ஆபரணமாக செய்து அலங்காரமாக அணிந்து கொள்ளும் வழக்கம் இருக்கிறது. மற்ற தேசங்களிலே தங்கத்தை ஒரு முதலீட்டு பொருளாக வாங்கி வீட்டிலே வைத்திருப்பார்களே அல்லாது ஆபரணங்களாக செய்து கழுத்திலே அணிந்து கொண்டு பயணிப்பது இல்லை. பரதகண்டத்திலே வாழ்பவர்கள் தங்கத்தை ஆபரணமாக அலங்கார பொருளாக பார்க்கிறார்கள். ஏனைய தேசங்களிலே அவற்றை விலை மதிப்புமிக்க ஒரு உலோகமாக மட்டுமே பார்க்கிறார்கள். தேசத்திற்கு தேசம் தங்கத்தை குறித்தான எண்ணம் மாறுகிறது. பிரம்மமும் அப்படித்தான். புரிந்து கொள்ளும் போது அதன் உண்மை தத்துவம் தெளிவாக இருக்கிறது. புரிந்து கொள்ளாத வரையிலும் அதன் உண்மை தத்துவம் நம்மை குழப்பித்தான் வைக்கிறது. பிரம்மத்தை புரிந்து கொள்ள தூய சிந்தனை அவசியமாகிறது. தூய சிந்தனையை தூண்டிவிட உத்தம சத்குருமார்கள் அருளி செய்த நூல்களை வாசிக்க வேண்டியது அவசியமாகிறது. இப்படி எல்லாம் பிரம்மமயமாக இருந்தும் பந்தத்தின் காரணமாக பிரம்மம் மனது என்ற தாழ்ந்த நிலையுடன், அந்த தாழ்ந்த நிலையை அடைந்தவுடன் அதன் காட்சியும் நோக்கமும் மாறிவிடுகின்றன. இந்த ஸ்திதியில்தான் பந்தம் மாயை என்னும் பலவாறாக கூறப்படும் மோகம் ஜீவனுக்கு ஏற்படுவது போல தோன்றுகிறது. இவைகள் நாளுக்கு நாள் சிறப்பட்டும் வளர்ந்தும் பிரம்மாண்டம் என்பது ஏற்படுகிறது.
இப்படி வெளிப்படையில் ஜகத்தாக தோன்றுவது மனது என்றும் ஸ்திதியை அடைந்த பிரம்மத்தில் சூட்சுமமாக இருந்து கொண்டே இருக்கிறது. மரமானது விதையில் எப்படி சூட்சுமமாக இருக்கிறதோ அப்படியே பிரபஞ்சமும் நம் மனத்தில் எப்போதும் சூட்சுமமாக இருக்கிறது. மிகப்பெரிய ஆலமரத்தை பார்த்திருக்கிறோம். ஆலமரத்தின் பழங்களின் உள்ளே பார்த்தால் மிக மிக சின்னஞ்சிறியதாக, ஒரு கடுகை விட சிறியதாக இருக்கக்கூடிய விதையை பார்க்க முடிகிறது. இத்தனை சிறிய விதைக்குள்ளே இத்தனை பெரிய ஆலமரம் சூட்சுமமாக மறைந்துதானே இருந்தது என்று எண்ணும் போது சிருஷ்டியின் ரகசியத்தை வியக்காமல் இருக்க முடியாது. நாம் பார்க்கக்கூடிய இந்த உலக காட்சிகள் மனதால் கற்பிக்கப்பட்ட மோகங்கள். இவை எதுவுமே உண்மை இல்லை. இந்த உண்மையை எப்போது உணர்ந்து கொள்கிறோமோ அப்போதுதான் பிரம்மத்தை பற்றியதான முழுமையான புரிதல் என்பது நமக்கு ஏற்படும். பிரம்மம் என்பது பிரம்மாண்டமாக விரிகிறது. வெளிப்படையாக உலகமாக தெரிவது மனதால் கற்பிக்கக்கூடிய மாயை. உடலை நீங்கி போன பிறகு இந்த உலக மாயையிலே இருக்கக்கூடிய எந்த பொருளும் நமக்கு பயன்படாது. உதாரணத்திற்கு நாம் பயன்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய கணினிகள், கைபேசிகள், மின்சாதன பொருட்கள், அலங்காரமயமான வீடு, மென்மையாக படுத்து உறங்குவதற்காக வாங்கி வைத்த மெத்தைகள், அமர்வதற்காக வாங்கி வாங்கி போட்ட நாற்காலிகள், இவை எவையுமே இந்த உடலின் நீங்கி ஆன்மாவாக வெளியேறிய பிறகு தேவைப்படாது. அவற்றின் மூலமாக எந்த சுகத்தையும் அனுபவிக்க முடியாது. ஆன்மாவுக்கு இன்ப துன்பங்கள் இல்லை, ஆன்மாவுக்கு வலிவேதனைகள் இல்லை, ஆன்மாவிற்கு கடமைகள் இல்லை, ஏன் ஆன்மாவிற்கு உறவுகள் பந்தங்கள் கூட இல்லை. ஆனால் ஆன்மா மயக்கத்தின் காரணமாக உடல் எடுத்த போது இவற்றையெல்லாம் உண்மை என்று நம்புகிறது. மறுபடியும் உடல் நீங்கிய போது ஆன்மா இவற்றை பொய் என்று புரிந்து கொள்கிறது. மயக்கம் மாறி மாறி வந்து கொண்டே இருக்கிறது. இந்த மயக்கம் தீருமா? ஞானம் பிறக்குமா? காலம் பதில் சொல்லும். மீண்டும் அடுத்த பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.